நம்ம மேல தேவையில்லாத பொய் குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு வராங்க. பொதுவாக தான் பேசுறேன், யாரையுமே நான் சொல்லிக்கிட்டல. ஸோ என் மீது பொய் குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா தேவையில்லாம ஒரு கேஸ்ட்டை பத்தி பேசிட்டாங்க, தவறா சொல்ல வராங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு சோசியல் மீடியாக்கள் ஊடகங்களை வளர்ந்து வரவங்களை பத்தி தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி காமிச்சு ஒருத்தவங்க வளர்ந்துட்டாங்கன்றதுக்காக நின்னா குத்தம் நடந்தா குத்தம், இது வந்து பொய்யான குற்றச்சாட்டு. தப்பா வந்து என் மேல பிரசன்ட் பண்ண பாக்குறாங்க. ஸோ பொதுமக்களை புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அவரை தாழ்வா பேசவே கிடையாது. இது எல்லாமே பொய் குற்றச்சாட்டுகள். பொய்யான நபர்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மனுஷனுக்கு மனுஷன் அமுக்க தான் ட்ரை பண்ணான், வேணும்னு பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் பலிகடா ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அது முடியாது. மக்கள் செல்வாக்கு இருக்கு. ஓகேங்களா? மக்கள் செல்வாக்குனால திருப்பி சொல்ல வரேன், சூரியனை நம்ம கை வச்சு மறைக்கவே முடியாது. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு நல்ல டாக்டர் சொசைட்டியில் ஒரு அந்தஸ்தா இருக்கிறவங்கள ஒரு தனிநபரோட திறமையை அழிக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் அமுக்க ட்ரை பண்ணுவாங்க. பட் அவங்களுக்கு தான் அவமானம். பேசிக்காக வந்து நான் ஒரு வந்து பிசியோதெரபி மருத்துவர், டாக்டர். எனக்கே இந்த நிலைமைனா நீதி நேர்மை சத்தியம் ஜெயிக்கும், கடின உழைப்பு ஜெயிக்கும். ஒருத்தவங்க வாய்ப்புக்கு கிடைக்கலன்றதுக்காக வாய்ப்பு கிடைச்சவங்களை போய் அவமானப்படுத்தி பேசுறது, சிப் இல்லாமல் ரிவரை கிராஸ் பண்ண முடியாதோ, இந்த அவமானங்களையும் பொய் குற்றச்சாட்டுகளையும் இதை கடக்காம நம்ம வந்து அடுத்த லெவல் வந்து அச்சீவ் பண்ண முடியாது.
ஹாய் ஆல் மக்களே, ஃபாலோ யோலோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்லுள்ளங்களே, ஒரு வழியாக இந்த கிளவுன், அதாவது கிளவுன் ஃபேஸ் மாஸ்க் போட்டுட்டு இருந்த இந்த திவாகர் அப்படின்ற ஒரு ஆள் வந்து வெளியில போயாச்சு. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏற்கனவே அந்த அம்மா கூட இருந்தவங்களே வந்து வெளியில நிறைய கான்ட்ரவர்சியில வந்தாங்க, ஒரு சில கேஸ்ட்டை பத்தி தப்பா பேசுனாங்கன்னு. இதுவும் உள்ள போயிட்டு என்னென்ன ஆட்டம் ஆட முடியுமோ. இப்போ இந்த சீன்லாம் பாத்தீங்கன்னா அரோராக்கு விருப்பமே கிடையாது. ஆனாலும் ரீல்ஸ் பண்றேன்ற பேர் வழியில ரொம்ப சங்கோஜமா, சி நோ மீன்ஸ் நோன்னு ஒன்று இருக்கு. அந்த மாதிரி இந்த பொண்ணு what ever வெளியில அது அடுத்த விஷயம். பட் உண்மையிலே ரொம்ப நல்ல கேரக்டராகவும் ரொம்ப நல்ல பிளேயராகவும் இருக்கிறது அரோரா. அந்த பொண்ணை வந்து தேவையே இல்லாத இடத்துலலாம் வந்து டச் பண்ணி இவர் வந்து பண்ணதை டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்த்தவங்க அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த எம்ஆடி ஆத்தாடின்னு ஒரு சாங்குக்கு ஆடினார், அவ்வளோ கேவலமா இருந்தது. அதை பார்த்தான்னு வந்து இவரை பத்தின அக்விசிஷன்ஸ் நிறைய இருக்கு சோஷியல் மீடியால. விஷயம் என்னன்னா வாய் அடங்குறது இல்லை, நாகாக்கன்னு ஒண்ணு இருக்கு, அது அடங்குறது இல்லை. அது மாதிரி கையும் அடங்குறது இல்லை, தெரியுது உங்களுக்கு எல்லாருக்கும் நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி வாய் அடங்குறதுல கை அடங்குறதுல, இது தவிர வந்து கம்பேரிசன் வேற. இதெல்லாம் மறந்து ரொம்ப காலம் அது பிற்போக்குவாதிகள் அந்த மாதிரி ரொம்ப காலம் ஆகுது இந்த கேஸ்ட் இதெல்லாம் பத்தி பேசி ரேசிசம் எல்லாம் பத்தி பண்ணிடலாம். இதெல்லாம் பண்ணதுனால தான் ரெட் கார்டை கொடுத்து அமைச்சிருக்காங்க. பட் அந்த விஷயத்தெல்லாம் வெளியில இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா வெளியில ஒரு பெரிய ப்ரொட்டஸ்டே ஆகி மெயினா இந்த ஆளை டார்கெட் பண்ணி தான் காரணம். இந்த அளவுக்கு தேவையில்லாத பிரச்சனைங்க, தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் தலையிட்டு எல்லாம் வாயி அங்க உள்ளேயே பாத்தீங்கன்னா அண்ணன் தங்கச்சின்னு சீன் போட்டுட்டு அப்புறம் அண்ணன் தங்கச்சியே வந்து உங்க கேஸ்ட்னா அது என்னன்னு கேட்கறது, அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றது, சொத்து நிறைய இருந்தா கல்யாணம் பண்ணிக்கிறது, இது எல்லாமே வந்து இந்த ப்ரோக்ராம் பத்தி நம்ம எதாவது கத்துக்க போறோம்னு அர்த்தமா? இது எல்லாமே வந்து மிஸ்கைடிங் தான். எவ்வளவு பெரிய மிஸ்கைடிங். அதை பத்தி கானா வினோத் அவங்களோட பேக்ரவுண்ட் அதை பத்தி அவரே பேசினார். மனன் வந்து இவர் ஏதோ வந்து பாக்குறாரு அப்படின்ட்டு அதை வந்து விக்ரமோட உட்காந்து பேசிட்டு இருந்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய வக்கர புத்தி இருந்த ஆள் தான் வெளில போயிருக்காரு. நிம்மதி இனிமே. ப்ரொமோல ஒரே பாசமலர் மாதிரி இப்ப அழுறதெல்லாம் காமெடியா இருக்கு. இந்த ஆளா இவரை பத்தி பின்னாடி பேசுவோம், பாரு இதை பத்தி பின்னாடி பேசுவோம், காமெடியா இருந்தது. குமுதா ஹாப்பி அண்ணாச்சி.